நேற்று இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சோ இல்லையோ, இந்தியன் cricket ஃபேன்ஸுக்கும் பங்களாதேஷ் ஃபேன்ஸுக்கும் பயங்கர சண்டை நடந்திருக்காங்க. இப்படி தாங்க இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. பங்களாதேஷ் ஃபேனான டைகர் ராபி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன் cricket ஃபேன்ஸ் 15 பேர் வந்து என்னை ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. என்னைய போட்டு அடிச்சாங்க, என்னோட அடி வயிற்றுல போட்டு அடிச்சனால என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல, இதனால நான் மயங்கி வந்து விழுந்துட்டேன். நான் வந்து பங்களாதேஷ் பிளேயர்ஸோட பேரை வந்து கத்த முயற்சி பண்ணேன், இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அவங்களோட எதிர்ப்பையும் வந்து நான் கண்டுக்காம தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தேன், இதனாலதான் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்கன்னு இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி கான்பூர் போலீசார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் சொல்றது சுத்தமான பொய், எந்த ஃபேன்ஸுமே இவரை வந்து அடிக்கவே இல்லை. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மயங்கி விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் போய் தூக்கும் போதுதான் வந்து தெரிஞ்சிச்சு இவரோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆயிருக்கு, இந்த மாதிரி நீர்ச்சத்து கம்மியா இருந்தனாலதான் இவர் வந்து மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப வந்து இந்தியன் ஃபேன்ஸ் மேல இந்த மாதிரி ஒரு பழியை தூக்கி போட்டிருக்காருன்னு கான்பூர் போலீசார் வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து மறுத்திருக்காங்க. ஆனா கான்பூர் போலீசார் வந்து இந்த ஒரு விஷயத்துல அவரோட குற்றச்சாட்டை மறுத்தாலும் இங்க உள்ள நியூஸ் சேனல்ஸ் வந்து இந்திய ரசிகர்கள் பண்ணது சரியா, இந்த மாதிரி ஒரு மேட்ச் பார்க்க வந்த ஃபேன் மேல போய் இவ்வளோ தூரம் வந்து நம்மளோட வீரத்தை காட்டலாமா, இந்தியன் ஃபேன்ஸ் பண்ணது பெரிய தவறுன்னு இந்தியன் cricket ஃபேன்ஸை பத்தி நிறைய விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல டைகர் ராபி பண்ணது தப்பு அப்படின்றத நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காண்டி பல விஷயங்கள் இது மாதிரிதான் ஏதாவது பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. இவ்வளவே இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து சென்னையில நடந்துச்சு இல்லையா, அப்ப வந்து தேவையில்லாம இந்தியன் ஃபேன்ஸை சீண்டணும் அப்படின்றதுக்காண்டி சிராஜை வந்து அபியூசிவா வந்து பேசியிருக்காருங்க. ஆனா அங்க என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸுக்கு பெங்காலி மொழி வந்து தெரியுமா? பெங்காலி மொழி தெரியாதனால இவர் என்ன சொல்றாரு என்ன உளறாரு அப்படின்றதே இந்திய cricket ரசிகர்களுக்கு வந்து தெரியல. அதனால அப்ப சர்ச்சையில சிக்காம வந்து தப்பிச்சிட்டாரு. இப்படி இருக்கும்போது இந்த தடவை எப்படியாவது கான்ட்ரவர்சி வந்து பண்ணணும், பெரிய சர்ச்சையில வந்து சிக்கி அட்டென்ஷனை வந்து சீக் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்ப இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்றாரு. இந்திய ரசிகர்கள் வந்து என்னை அடி வயிற்றுலேயே மிதிச்சிட்டாங்க, இதனாலதான் நான் மயங்கி விழுந்துட்டேன், என்னால தாங்கவே முடியலன்னு இது மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்றாரு. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த டைகர் ராபி இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து மெடிக்கல் விசால தான் இந்தியாவுக்கு வந்து டெஸ்ட் மேட்சை வந்து பார்த்திருக்காருங்க. இப்படி இருக்கும்போதே வந்து தெரியுது இவரோட பாடியில பல விஷயங்கள் வந்து பிரச்சனைகளா இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கனாலதான் பாடி டீஹைட்ரேட் ஆனவுடனே உடனே மயங்கி விழுந்திருக்காரு. இவர் மயங்கி விழுந்ததை வச்சு இந்த பாருங்க இப்படிதான் இந்தியன் ஃபேன்ஸ் அடிச்சாங்க, அதனாலதான் நான் பயந்து போய் மயங்கி விழுந்துட்டேன்னு இது மாதிரி அப்பட்டமா பொய்யை வந்து சொல்றாரு. இந்த ஒரு பொய்ய இங்க உள்ள நியூஸ் சேனல்ஸும் நம்பி வந்து நியூஸ் போடுறாங்க பாத்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போதுதான் வேடிக்கையா வந்திருக்குங்க. பங்களாதேஷ் cricket டீமை தான் சமாளிக்க முடியலன்னு பார்த்தா பங்களாதேஷ் ஃபேன்ஸும் சமாளிக்கிறதும் ஒரு பெரிய பஞ்சாயத்தா வந்திருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.